இந்த ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த விஷயமா இருந்தாலும் சரி பல கோணங்களை யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த விஷயத்திலும் தீவிரமாக ஈடுபடக்கூடியவங்களும் இவங்கன்னே சொல்லலாம். கோபம், அன்பு, வேலை, கலனு எது எடுத்துட்டாலும் சரி அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்படக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. இவங்க மற்றவங்க கூட எதிர்பார்க்கக்கூடிய ஒரே விஷயம் வேற எதுவுமே இல்லைங்க, நேர்மை மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்கன்னு சொல்லலாம். உண்மையோடு நடந்து கொள்ளக்கூடியவங்களுக்கு இவங்க அன்பா பார்த்து கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப ரகசியமானவங்க. இவங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இருந்தாலுமே இவங்க மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறது கம்மி தான். பெரும்பாலும் தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே ரொம்ப ஆழமானவங்க, ஆழமான சிந்தனை உடையவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். படைப்பாற்றல் மிக்கவங்க. தெய்வ பலங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு எந்த நாளுமே உண்டுன்னு சொல்லலாம். இயற்கையாகவே ஒரு தலைமை பண்புல அமரக்கூடிய யோகங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமையும். வாழ்க்கையில பல சூழ்நிலைகளை உணர்ந்து செயல்படக்கூடிய தன்மைங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு பொருந்துன்னு சொல்லலாம். இவங்களாம் யாருன்னு கேட்டீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் தாங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே போர்க்குணம் படைச்ச கிரகமா செவ்வாய் தான் ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால எந்த ஒரு விஷயத்துக்கும் போராட்டங்கிறது உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். ஆனா வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே வீடு, மன, சொத்து அமைப்பு இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சீக்கிரத்துல அமைன்னு சொல்லலாம். எதையுமே போராடியே அந்த விஷயத்துல வெற்றி பெறக்கூடிய ஒரு அம்சங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமையும். கூடவே தண்ணீர் ராசியா இருக்கிறதால மனசு எப்போதுமே அலம்பாஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் நல்ல முடிவு சொல்லுவாங்க. ஆனா இவங்களுக்குன்னு வந்துட்டா சட்டுன்னு ஒரு முடிவு எடுக்க தயங்குவாங்க. செய்யலாமா வேண்டாமா, போவோமோ இருப்போமோன்னு பல முடிவு பல குழப்பங்கிறது உங்க மனசுல இருக்குன்னே சொல்லலாம். ரொம்ப முக்கியமா ரொம்ப நிதானமா ஆலோசனை செஞ்சு நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவா இருந்தாலும் அதை நல்ல முடிவாக தான் இருக்குன்னு சொல்லலாம். செவ்வாய் ராசிக்காரர்களா இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்க யோசிக்காம முடிவெடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கொஞ்சம் முன்கோபம், சட்டுன்னு எந்த இடத்துலையும் கை நீட்டிடுவாங்க. ஆனா செவ்வாய் ராசி அதிபதியை கொண்ட இந்த விருச்சிக ராசி அன்புகள் பல வருஷம் ஆனாலும் சரி கோபத்தை உடனடியாக வெளிப்படுத்த மாட்டாங்க. தன்னோட எதிரியை வெல்றதுக்கு ரகசியமா திட்டம் தீட்டக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கும். தகுந்த நேரம் பார்த்து பிடரியில ஒரே போடா போட்டுருவாங்கன்னு சொல்லலாம். இப்படிப்பட்டவங்களை பொறுத்த வரைக்குமே திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், காதல் வாழ்க்கையா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். செவ்வாய் ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதாலேயே நீங்க எந்த சூழ்நிலையுமே கந்தவேள் முருகன் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய அமைப்புங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமையும். திருச்செந்தூர் உள்பட அறுபடை வீடுகளுக்கு நீங்க எங்க போய் வழிபட்டாலுமே நிச்சயம் உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டமான கொட்டன்னு சொல்லலாம். சுப்பிரமணிய சுவாமி வழிபாட்டை தொடர்ந்து நீங்க செய்ய செய்ய அற்புதமான பல மாற்றங்கள் பெறக்கூடிய அமைப்புங்கிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமையும். இனி தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம்.
குரு, சுக்கிரன், கேது இந்த மூன்று சுப பலம் பெற்றிருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவா இருக்கிறதால தொடர்ந்து நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ஆனா அதிக அலைச்சலும் உடல் உபாதையும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வருமானத்தை பொறுத்த வரைக்குமே திருப்திகரமா இருக்கும். செலவு கொஞ்சம் அதிகமா இருக்கும். சப்தமஸ்தானத்துல குரு அமர்ந்திருக்கிறதால குடும்ப சூழ்நிலை பொறுத்த வரைக்குமே நிம்மதி அளிக்குன்னு சொல்லலாம். உறவினர் இடையே பரஸ்பர அந்யோன்யம் நிலவக்கூடிய நேரம். விவாகம் சம்பந்தப்பட்ட முயற்சி நல்ல வரணாமையும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய பெண்களுக்கு பிள்ளைகளுக்கு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்குது. கேதுவோட நிலையால எதிர்பாராத பண வருமானம் ஒண்ணுங்கிறது பல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பல பெண்களுக்கு கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கிரக அமைப்பை எடுத்துக்காட்டுதுன்னு சொல்லலாம். உத்தியோக வலையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் வேலை சுமை பொறுப்பு சக்திக்கு மீறினதாக தான் இருக்கும். மேல் அதிகாரிகிட்ட பழகுறப்ப கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. தற்காலிக பணி செய்யக்கூடியவங்களுக்கு பணி நிரந்தரமாக கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல ஆரம்பத்துல தாமதத்தை ஏற்படுத்தினாலுமே இறுதியில சாதகமான பலன் தான். தசாபுக்தி அனுகூலமா இருந்துட்டா இடம் மாற்றம் மாதிரியான விஷயம் ஏற்படலாம். எந்த வேலையா இருந்தாலும் தினசரி நீங்க செய்யக்கூடிய வேலையில முழு கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய அமைப்பு. தொடர்ந்து தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே சனி பகவான் செவ்வாய் சஞ்சார நிலையை எடுத்து காட்டக்கூடிய அமைப்பு. நியாயமில்லாத போட்டிகளை சமாளிக்கிறதே ஒரு சவாலாக தான் இருக்கும். பிரச்சனைங்கிறது இந்த நேரத்துல இருந்தாலுமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. புதுசா முதலீடுகள் செய்யறது விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சாதகமான அமைப்புன்னு சொல்லலாம். வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் நீங்க முயற்சி கொடுக்க வேண்டியதா இருக்கும். வருமானம் ஒரே சீரா இருக்கும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய லாபமும் வருமானமும் இருக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மறைமுக வருமானம் நீடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் உங்களுக்கு இந்த நேரத்துல பல விஷயங்கள் சாதகமான தீர்ப்பை ஏற்படுத்தி தரப்போறார். ஒரு சிலருக்கு கட்சியில புதிய பொறுப்பு ஏற்கக்கூடிய சூழ்நிலை, மக்கள்கிட்ட வரவேற்பும் செல்வாக்கு அதிகரிக்குன்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கல்விக்கு அதிபதியான புதன் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஆதரவா இருக்கிறதால பாடங்கள்ல மன ஆர்வத்தோட ஈடுபடும். உயர் கல்விக்கு உதவி கிடைக்கும். நேர்முக தேர்வு இருந்தா எளிதில் வெற்றி கிடைக்கும். வெளிநாடு போகிறது, உயர் கல்வி மாதிரியான திட்டங்கள் ஏற்படுது இந்த நேரத்துல ஏற்படலான்னு சொல்லலாம். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதிபதியும் பூமிக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாயும் அனுகூலமா இல்லைங்கிறதா உண்மை. இந்த தருணத்துல சனி பகவானும் அர்த்தாஷ்டக ராசியில சஞ்சரிக்கிறதால கொஞ்சம் இந்த நேரத்துல கடின உழைப்பு நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். குறிப்பா இரவு நேரத்துல கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோட இருக்க பாருங்க. விஷச்சந்துக்களால பாதிப்பு ஏற்படலாம். மற்றபடி எந்த பாதிப்புமே இல்லை. வசதி வாய்ப்பு சிறப்பா இருக்கும்னு சொல்லலாம். விவசாயத்துறையில பொறுத்த வரைக்குமே எல்லா கிரகமும் உங்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு சுக்கிரன் குரு இந்த ரெண்டு கிரகமும் உங்களுக்கு ஆதரவா இருக்கிறதால மனசுல மகிழ்ச்சி நிச்சயம் உண்டாகும். குடும்ப சூழ்நிலை சிறப்பாமை. புதிய ஆடை ஆபரண சேர்க்கை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அர்த்தாஷ்டகத்துல சனி இருக்கிறதால குழந்தைகள் மேல கொஞ்சம் கவனமா இருங்க. திருமண முயற்சிகள் எல்லாமே நல்ல வரனா வந்து அமையக்கூடிய நேரம். ரொம்ப முக்கியமா தேவையில்லாத அலைச்சலை கொஞ்சம் குறைக்க பாருங்க. பூர்வ புண்ணிய புத்திரஸ்தான ராகு நிலை கொண்டிருக்கிறதால குழந்தைகளுக்கு சின்ன சின்ன அடிபடுறது, உடல்நல பாதிப்பு ஏற்படுறது இந்த மாதிரி ஏற்படலாம். முடிஞ்ச வரைக்குமே குழந்தைகளோட நிலையில கவனமா இருக்க பாருங்க.
நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி நீங்க தொடர்ந்து நாராயணர் வழிபாட்டை செஞ்சுட்டு வரதுமே இந்த நேரத்துல நல்ல பலன் உங்களுக்கு ஏற்படுத்தி தரேன்னு சொல்லலாம். பொதுவாகவே கிரக நிலையில ஒரு பக்கம் இறக்கத்தை தந்தாலும் இன்னொரு பக்கம் உங்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பு தான். எல்லாமே அனுகூலமாக தான் அமைஞ்சிருக்குது. சிரமம் வந்தாலுமே நீங்க அதிகமாக சிரமப்பட மாட்டீங்க. உங்களுக்கு ராசி அதிபதியாக செவ்வாய் நீச்சம் அடைஞ்சு பலம் குறைஞ்சிருக்கிறதால, ஆறாம் அதிபதியாக இருந்து நீச்சம் பெறதால இந்த நேரத்துல நோய், கடன் முதலியான சங்கடம் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு காத்திருக்குது. புதிய வாகன வசதி ஏற்படக்கூடிய நேரம்னு சொல்லலாம். புதிய திட்டங்கள் உங்க மனசுல உருவாகும். வணிகத்துல எல்லாமே சாதகமான பலன் தான். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். குரு வக்ரம் பெற்று இருக்கிறதால அதிகப்படியான வேலை சும்மா ஒரு பக்கம் இருக்கும். எவ்வளவு செஞ்சாலும் வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். ரெண்டாம் இடத்துல சூரியன் புதனா இருக்கிறதால யோசிக்காம வார்த்தையை விட்டுட்டு பின்னாடி சங்கடப்படாதீங்க. ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறதால பூர்வீக பிரச்சனை, சொத்து பிரச்சனை மாதிரி ஏற்படலாம். குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துட்டு வர பாருங்க. லட்சுமி நரசிம்மர் வழிபாடுங்கிறது இந்த நேரத்துல நல்ல மாற்றத்தை விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகுதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சூரியனோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே விருச்சிகராசி அன்பர்கள் இந்த நேரத்துல பல விஷயங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி தர இருக்குது. அரசு மூலமாகவும் இந்த நேரம் பல சின்ன சின்ன இடையூறு ஏற்படலாம். பொறுமையா செயல்பட்டீங்கன்னா பல விஷயங்களை உங்களால கடந்து வர முடியும். தொழிலுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சந்திரனோட சஞ்சாரங்கிறது நன்மை கொண்டு வந்து தரப்போகுது. நீண்ட காலம் வராத கடன் எல்லாமே வசூலாகும். செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்கிறதால மனைவியாலும் பிள்ளைகளாலும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை உண்டாகி மனசை காயப்படுத்தலாம். முடிஞ்ச வரைக்குமே பொறுமையா இருக்க பாருங்க. புதன் 1, 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதால பயணங்கள் அதிகமாக மேற்கொள்வீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு சிறப்பான நேரம். குரு 7ஆம் இடத்துல இருக்கிறதால வீட்டுல சுப நிகழ்ச்சி களை கட்டும். குழந்தை பாக்கியம் கிட்டும். சுக்கிரன் 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதால சுயமா முடிவெடுத்து சிலர் காதல் திருமணம் செய்ய போறீங்க. நிச்சயமான திருமணம் இந்த நேரத்துல கொஞ்சம் தடைகளை ஏற்படுத்தலாம். பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மனசாமும் நீங்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலுமே இடைவெளிங்கிறது ஏற்படலாம். சனி 4ஆம் இடத்துல இருக்கிறதால வியாபாரத்துல இருந்து போட்டிங்கிறது விலகும். பண வரவுங்கிறது இந்த நேரத்துல திடீர்னு ஏற்படுறதால எந்த சூழ்நிலையும் உங்களால சமாளிக்க முடியும். தொடர்ந்து ஆன்மீக சுற்றுலா போகக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்துல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமா தடப்பட்டிருந்த பல விஷயம் சாதகமான பலன் தான். தனவாக குடும்பஸ்தானத்துல சூரியன் புதன் சேர்க்கை, சுகஸ்தானத்துல சனி சுக்கிரன் சேர்க்கைன்னு கிரக நிலவரம் சுபமாக தான் அமைஞ்சிருக்குது. தொழில் முயற்சிகளை பொறுத்த வரைக்குமே எந்த நேரம் ஏற்பட்டிருந்த தடை விலகும். வேலை இல்லாதவங்களுக்கு திறமைக்கேற்ற மாதிரி வேலை கிடைக்கும். இது வரைக்குமே நிலவிட்டிருந்த சங்கடம் நீங்கும். வருமான தடை நீங்கும். நிலையான முன்னேற்றம் நிச்சயமா உண்டுன்னு சொல்லலாம். வருமானத்துல ஏற்பட்டிருந்த தடை விலகிறது மட்டும் இல்லாம ஜீவனத்துக்கு தேவையான வருமானங்கிறது நிச்சயமே கிடைக்கும். கடன் எல்லாமே அடைச்சி ஒரு நிம்மதி பெருமிச்சு விட போறீங்க. கடந்த காலத்துல பல வகையிலும் கருத்து வேறுபாடு, மனக்கவலை இதெல்லாமே ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே மறைஞ்சி தம்பதிகள் மகிழ்ச்சியா வாழ போறீங்கன்னு சொல்லலாம். இது வரைக்குமே பல விஷயங்கள் உங்களுக்கு பிரிவு ஏற்பட்டிருந்திருக்கலாம். அந்த பிரிவின் மூலமாவே உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. வாடகை வீட்டுல வசிக்கக்கூடியவங்க சொந்த வீட்டுல குடியேற போறீங்க. சிலர் பழைய சொத்துக்களை வித்துட்டு புதிய சொத்து வாங்குவீங்க.
மறுமணம் கைகூடும். பெண்களுக்கு தாய் வழி ஆதரவும் சீதனமும் கிடைக்கும்னு சொல்லலாம். சனிக்கிழமை நாட்களில் முன்னோர் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. நட்சத்திர ரீதியா பார்க்குறப்ப இந்த நேரம் விசாகம் 4ஆம் பாத உடையவங்களுக்கு புத்திசாலித்தன சிறப்பு. இதனால திட்டமிட்ட வேலை வெற்றி, செய்யற செயல்கள் லாபம், கேட்ட இடத்துல உதவி, குடும்பத்துல நிம்மதி நிச்சயம் உண்டு. வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். வெளிநாட்டு முயற்சி சாதகமா முடியும். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு வருமானத்துல ஏற்பட்ட இந்த தடை விலகும். செஞ்சுட்டு வர தொழில் எதுவாக இருந்தாலும் முன்னேற்றம் உண்டாகும். பிள்ளைகளை பத்தின கவலை மட்டும் கொஞ்சம் ஏற்படலாம். உடல்நிலையில சங்கடம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல் நிலையில கவனமா இருங்க. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு கேதுவால வருமானம் தடையில்லாம கிடைக்கும். புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. தேவைக்கேற்ற பண வருமானம், குடும்ப நெருக்கடி நீங்கும். எதிர்பார்க்கக்கூடிய பல விஷயங்களுக்கு சாதகமா கிடைக்கும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கன்னு பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.